ராமாயணத்துல இன்னொரு சிறப்பு பாருங்க. சிரவணகுமாரன் ஒரு மரவுரி தரித்த முனி முனிவர் மகனைத்தானே தசரதன் கொன்னான். அதனாலதானே பதினாலு வருஷமா நாலு மகனும் மரவுரியில இருந்தான். பாவங்கள் செய்யக்கூடாது. ஒரு மரவுரி தரித்த முனிகுமான கொன்னனால நாலு பையனும் நாட்டுக்குள்ள இருக்க பையனும் மரவுரியில இருக்கான், காட்டுக்குள்ள இருக்கவனும் அந்த அந்த பாவம் அவசரப்பட்டு எந்த பாவத்தையும் நம்ம செய்யக்கூடாது. அதனால வந்த பாவம் நாலு பேரும் மரவுரி கடைசி வர மரவுரி மாறிச்சா. இதுல கைகை அதையும் சொல்றார், கைகை என்னும் கைகாரின்றார். அதுல ஒண்ணுல மட்டும்தான் எனக்கு கண்ணதாசன் மேல வருத்தம். ஏன்னா கைகை இன்னும் கொஞ்சம் அவருக்கு சரியா இவங்க சொல்லல. கைகை சிறந்த தலைவி. நம்ம நாட்டுல ஒரு பெரிய சங்கடம், பொம்பளைன்னா உடனே குறை சொல்லிது. அவர் ரொம்ப நல்லவர். நீங்க தசரதனுக்கு தசரதன் பேர் வர காரணம் யாரு? பஞ்சின் மெல்லடி பாவை கோல் கூட வெஞ்சின தவிர அமரர் பத்தும் வென்றுள்ள இருக்குங்கிறார். அவரே சொல்றார் மந்திராலோசனையில, சம்பராசுரனுடைய பத்து தேர்களை நான் வென்றதற்கு காரணம் கைகேங்கிறார். எப்படின்னா அவதான் தேர் ஓட்டினாங்கிறார். கோசல தேரோட்ட போகல, சுமித்திர தேரோட்ட போகல, இவதான் தேரோட்ட போறான். சம்பராசுரனை வென்று கீழே இறங்குறாரு. கைகை கையை பாக்குறாரு, ரத்தம் ஒழுகுது. என்னடான்னு கேட்கிறாரு. அச்சாணி முறிஞ்சிருச்சு, விரல கொடுத்திருந்தேங்க அந்த பொண்ணு. யாரு? அரசரில் பிறந்து அரசரில் புகுந்து அரசர் பேரரசியானவளவா அவ அந்த வேலை பார்த்திருக்கான். அவ அச்சாணிக்கு கை கொடுக்கல, சம்பராசுரன் இவர் தோத்திருப்பார், தேவர்களும் மாட்டிருப்பான், இவர் ஆட்சியும் போயிடும். அயோத்தியை மீண்டும் இவருக்கு உரிமை ஆக்கியதே கைகை. தோத்தா போச்சுன்னா அயோத்தி. அப்போ மறந்துடாதீங்க, அவ வரம் கேட்கல, இவரா சொல்றாரு உனக்கு ரெண்டு வரம் கொடுக்குறேங்கிறாரு. போயா தேரோட்டுறது என் கடமை, தேரோட்டணும், எதுக்கு என்ன வரணும்? அந்த பிள்ளை மறந்துடுச்சு. அது அது வரத்தை வச்சா இருந்துட்டு வச்சுக்கிட்டா கேட்டுது. நம்ம நாட்டுல எப்படி சொல்லி கொடுத்துருக்கான்னா, அவ ஏதோ படுக்கையில படுத்திருக்கும் போது தசரதிட்ட வரம் கொடுத்த மாதிரி எல்லாம் நினைச்சிருக்கான். இல்ல, அது போகக்களத்தில் வாங்கிய வரம் அல்ல, போர்க்களத்தில் தரப்பட்ட வரம். அவன் கொடுத்தது. போகக்களத்தில வாங்கினாவன் இல்ல, அவ மறந்துட்டான். இந்த பெரிய மனுஷன் என்ன பண்ணாரு, அந்த ரெண்டு பேர்லயும் அவ பாட்டி வீட்டுக்கு தாத்தா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு கூப்பிட்டா உடனே வர முடியாத இடத்துக்கு அனுப்பிச்சிட்டாரு. அனுப்பிச்சிட்டு மூத்த மகனுக்கு முடி சூட்டணுங்கிறார். அதுல வசிஷ்டரையும் அசிங்கப்பட்டு விட்டாரு. நாளைக்கு முடி சூட்டணும் நாள் பாருன்னா ஜோசி என்ன பண்ணுவான், நல்லா இருக்குன்ட்டான். ஏன்டா ஒருத்தன் கேட்டான், வசிஷ்டன் தானே உலகத்திலே பெரிய ஜோசி, அவன் வச்ச நாள்ல ஏன் பட்டாபிஷேகம் நடக்கலாம்? அவன் எங்கடா நாள் வச்சான், மன்னர் வச்சுட்டு அதான் என்ன ஆமான்ட்டான் அவன்.
உண்டா இல்லையா? இவன் ஒரு நாளை வச்சுட்டான், நாளைக்கு நான் சரியா நடத்து, எனக்கு என்ன சொன்னான். அவன் அவனே வேகத்துல இருக்கான், ராமன் மேல பாசத்துல இருக்கான். வசிஷ்ட முனிவல்ல அவனுக்கு தெரியுது, அந்த ரெண்டு பேரும் அனுப்பிச்சுட்டு நடத்தணும்னு நினைக்கிறான், நடத்திரு. தினசரி கைகேயின் அந்தப்புறத்திலே வந்து படுத்துக் கொள்ளுகிற தசரதன். போர்க்களத்துக்கும் அவள்தான், போகக்களத்திற்கும் அவள்தான் வச்சிருக்கிறவன் முதல்ல அவளுக்கு சொல்லியிருக்கணும். ஏன்னா அவதான வளர்த்தா ராமனை, இவன் தானே ராமன் அவட்ட கொடுத்தான். அப்ப இவன் ராமன் அவட்ட கொடுக்கிற பொழுது அவன் சிறந்தவன் தெரிஞ்சானே இவன் கொடுத்தான். அவ தானே வளர்த்திருக்கிறா, சொல்லலையே. கோசலைக்கு தெரியுது, சுமித்திரைக்கு தெரியுது, ரெண்டு பேரும் விஷ்ணு கோயிலுக்கு எல்லாம் போறாங்க. இவளுக்கு செய்தி வரல, இவ தூங்கிட்டு இருக்கா. மந்தரை வந்து எழுப்புறா. தீண்டலும் உணர்ந்த தெய்வ கற்பினால். பொம்பளைய தொட்டா யார் தொடுறான்னு பொம்பளைக்கு தெரிஞ்சாதான் அவ பொம்பளைங்கிறான் கம்பன். பெரிய சிக்கல் அது. மெட்ராஸ்ல எல்லாம் சில இடங்கள்ல தொட்ட உடனே யார் ராமசாமியான்னு கேட்டிருக்கா, வீட்டுக்காரன் பேரு சேகர், பிரச்சனை ஆயிடுது குடும்பத்துல. தீண்டலும் உணர்ந்த தெய்வ கற்பினால் அவ தீண்டுறான். மனை கைகளில் தீண்டினல் காலக்கோளானல்ங்கிறான். அவர் கோலாத்தான் வந்து தீண்டுறான், அதனாலதான் தீண்டலுங்கிறான். மந்தரதான் எந்திரிச்சுக்கிறார். என்னன்னு, என்ன தூங்கிட்டு இருக்கிற, உனக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து வந்திருக்குன்னா ஒரே கேள்வி கேட்கிறா. ராமனை பயந்த எற்கு இடருண்டோ, ராமனை பெத்த எனக்கு என்னடி சங்கடம் வருங்க, ராமன் தாண்டி சங்கடமேங்கிறாவா. எனக்கு நல்லையும் அல்ல, என் மகன் பரதன் தனக்கு நல்லையும் அல்ல, என் தருவமே நோக்கில் உனக்கு நல்லையும் அல்ல, ஊழ்வனை உடுத்து வந்து விட்ட மனக்கு நல்லனை சொல்லிலே மதியிலா முகத்து. என்னடி பேசுற நீங்கிறான். இல்ல ராமன் முடிசூடட்டும், உன் பையன் அங்கேயும் அனுப்பிச்சாரு இவர்னு கேட்கிறான். அந்த பொண்ணு கேட்பதற்கான வாய்ப்பு வசதி எல்லாம் அதுக்கெல்லாம் கூட அவ மயங்கல. ஆஹ் அதெல்லாம் அவர் அனுப்பிச்சிருக்காரு, வருவான், முடிசூடட்டும். அடுத்து ஒரு செய்தி சொல்றா, உங்க அப்பாவுக்கும் சீத அப்பாவுக்கும் ஏற்கனவே பகை இருக்குது. உன் காதல் கணவனை அஞ்சி அந்த சீதை தாதை திருகிலன். இப்ப நீ தசரதன் மனைவியா இருக்கனால அவன் மோத மாட்டேங்கிறான். யாரு? சீதையோட அப்பா. ராமன் உன் இடத்துக்கு வந்துட்டான்னு வச்சுக்க, விண்ணவர்களுக்கும் சீதையின் தந்தைக்கும் உன்னோடு போர் வந்தால் ராமன் யார் பக்கம் இருப்பான்னு கேட்கிறான். பெண்கள் எப்போதுமே இந்த பிறந்த வீட்டுக்கு பிரச்சனைனா கொஞ்சம் அசைஞ்சிருவாங்க. அப்பந்தான் இவ யோசிக்கிறா. தீய மந்தரை இவ்வுரை செப்பலும் தேவியின் தூய சிந்தையும் திரிந்தது. அவளால இல்ல, அந்தனர் இயற்றிய அருந்தவத்தாலும் அரக்கர்கள் செய்த பாவமும் அந்தனர் செய்த புண்ணியமும் இவளை மாத்துதுங்கிறாரு. அதுக்கப்புறம் தான் ஒரு அருமையான பாடலை சரியா பார்க்காமலே பேசுறாங்க.
முடிஞ்சிட்டு என்ன பண்ணலான்னு கேட்கா இவ. இந்த ரெண்டு வரம் கொடுத்தான்ல உங்க பாருங்க, கைகை எவ்வளவு நல்ல பொண்ணு பாருங்க, அதே மறந்துடுச்சு. வரமா எப்ப கொடுத்தாருல்ல இந்த போர்க்களத்துல. ஆமா, அத அதை என்ன பண்ணலாங்கிற அதை கேளு அவர்கிட்ட. அதுல என்ன கேட்கறது? ராமனை காட்டுக்கு அனுப்பு, உன் மகனுக்கு நாட்டை கேள். ஏய வரங்கள் இரண்டில் ஒன்றினால் என் சேய் உலகாழ்வது. மறந்துடாங்க, அதான் கையை. ராமன் காட்டுக்கு போகணும்னு கையை சொல்லவே மாட்டேங்கிறா, மனசு வரல. அவன் பிள்ளை இல்ல, சீதை கேள்வன் போய் வனம் ஆழ்வது. என் மகன் ராமன் இல்ல, இப்ப சீதை புருஷன் ஆயிட்டான் பார்த்தா, சீதை புருஷனாகிறதுனாலதான் எங்க அப்பனுக்கு ஆபத்து வரப்போறான்னா சீதை புருஷன் காட்டுக்கு போட்டு. அடுத்த செய்தி சொல்றா பாருங்க, அதான் அதான் ரசனை. உரைத்த கூனியை உயிருற உயிருக தழுவி, நிறைத்த மாமணி மதியமும் ஆரமும் சூட்டி. இதுலதான் பெரிய நுணுக்கம் வச்சிருக்கான் கம்பன். இறைத்த வேலை சூழ் உலகலாம் என் ஒரு மகருக்கு ஈந்தாய், தரைக்கு நாயகன் தாயினி நீங்கிறான். ஐயா நான் சொல்றது புரியணும், இந்த பாட்டுக்குள்ள நுட்பம் பார்க்கணும். அவ என்ன சொல்றா, அவளுக்கு மகன் மனசுக்குள்ள ராமன் தான் இருக்கான். ஏய் மந்தரன் என்ன பண்ண தெரியுமா, இறைத்த வேலை சூழ் உலகலாம் என் ஒரு மகருக்கு இந்தாய். இந்த இறைத்த வேலை சூழ் உலகெல்லாம் என் ஒரு மகன் போறான், அந்த உலகத்தை போறான், வெளில போறான், உலகத்துல அவனுக்கு புகழ் வரப்போகுது. அவன் என்னைக்கு அயோத்தியில இருந்து போயிட்டானோ அப்ப இந்த அயோத்தி என்ன வெறும் தரை, தரைக்கு நாயகன் தாயினி நீ. இந்த தரையை ஆள போற பரதனுக்கு அம்மா நீதான், ஏன்னா நீதான் அவனுக்கு வாங்கி கொடுக்குற. அவன் ஏன் பிள்ளை, அவன் இறைத்த வேலை சூழ் உலகெல்லாம் அவன் ஆள போறான்னு சொல்றான். அப்படித்தானே பாக்கணும் அதை. அதனாலதானே அவ பரதன் வந்ததுக்கப்புறம் பேசவே மாட்டான். கடைசி வரை எங்கேயாவது கையை பேசுறாளா? பேசினாளா சொல்லுங்க? ஒரு காரியம் புருஷன் மரியாதையை காப்பாற்ற வேண்டியிருந்தது ஒண்ணு, பழிய நீக்க வேண்டியது. அதனாலதான் வாலி சொன்னா வாய்மையும் மரபும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல் தூயவன் மைந்தனே நீ பரதன் முன் தோன்றினாயேன்னு ராமன்ட்ட. வாய்மையும் காப்பாத்தணும், மரபையும் காப்பாத்தணும். உங்க அப்பன் உயிரை விட்டுட்டான், உங்க பரதன் அதுக்கு மேல சிறந்தவன், ஓட்டம் கொண்டு ஆட்சியவே ஒப்படைச்சான். அவனுக்கு முன்னால நீ எப்படி பிறந்தேன்னு கேட்கிறான் வாலி. இப்படி தப்புன்றது. அப்போ எங்க நிக்கிறான் பாருங்க பரதன். வாலி அதை ரசிச்சிருக்கிறார். இப்ப முழு கம்பராமாயணத்தையும் படிச்சவர். சினிமா பாட்டு எழுதுவார், கம்பன் ஏமாந்தான், சிறு கன்னியரை பொன் மலர் என்றானே கம்பன் ஏமாந்தான். அது ஒரு பாட்டுல எழுதுவாரு. கண்ணதாசன் நம்ம முழுசா படிச்சோமா? இந்த கம்பனை பற்றி அவர் சொல்லிய ஒரு கடைசியில சொல்றாரு, காலமெனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு, அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு.
முடிக்கிற பொழுது என்ன சொல்வாரு? கம்பனெனும் மாநதியில் கால்நதி போல் ஆவதற்கு நம்புகின்றேன் பாட்டெழுதும் நானே, அந்த நாயகன்தான் என்னை மறப்பானோ. கம்பன்டே சொல்றாரு, உன்ன மாதிரி நான் ஒரு கால் நதியாவது ஓடணும்னு நினைக்கிறேன், எழுதணும்னு நினைக்கிறேன், ஆனா என்ன இவங்க அனுமதிப்பாங்களான்னு இவருக்கு ஒரு சந்தேகம் வருது. ஆனால் அந்த கண்ணதாசன் வாழ்க்கை, கம்பனை படிச்சாரு, கம்பனை சொன்னார், கம்பனை எழுதினார், கம்பனை ரசிச்சார்னா கூட அவர் முழுமை அடைவதற்கான வாழ்க்கை அவருக்கு நம்முடைய சமூகம் தந்ததா? இப்ப யாருக்கெல்லாமோ பத்மபூஷன் பாரத ரத்னாலாம் கொடுக்கிறாலும் நம்ம அரசாங்கம், எவனாவது ஒருத்தன் ஒரு நல்ல tamil தலைவன் டெல்லியில சொல்லி ஒரு மிகப்பெரிய கவிஞன் எங்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்து மறைந்தான், அவனுக்கு பாரத மறைந்தவர்களுக்கெல்லாம் பாரத ரத்னா கொடுத்திருக்காங்க, அவனுக்கு ஒரு பாரத ரத்னா கொடுக்கணும்னு யாராவது போராடுறானா? எல்லாரும் விருதை போய் வாங்குறானே, வாங்குற வாங்கத்தானே செய்யறான், விக்கிறாங்க, வாங்குறான். கண்ணதாசன் கொடுத்திருக்கு மேல பாரத ரத்னா இன்னைக்கு வரை நிற்கிற பாடல்கள் தானே ஒவ்வொரு பாடலும், எதுலயாவது ஒண்ணு. சரி, இது இது மட்டும் நீங்க கம்பனும் கண்ணதாசன் மட்டுமா நினைக்கிறீங்க? இளங்கோவடிகளை படிச்சா, இளங்கோவடிகளை படிச்சார்ல, ஏன் மாதவியை நீ பாடலன்னு இளங்கோவோட போராடுறாரு கண்ணதாசன். தொண்ணூறு வரி பாட்டு ஐயா படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காவிரியால் ஓடி கலக்கும் புகார்பதியில் தேவையரை கைவிட்டு தீங்கனியின் பின்போன கோவலனை பாடும் குட்டுவன கிளங்கோவின் காவியத்தைக் கண்டேன் கலங்கினேன் பாவி மகன் போத விழுந்த பின்னால் பொற்பனையை பாடுகின்றான். வேட்டு கலந்து வேட்கை தணிந்தவுடன் பாட்டை பொருளாக்கி பையன் அழுவியவன் கூடல் நகரில் கொலையுண்ட செய்தியையும் கோதை வணிக மகள் கொதித்தெழுந்த செய்தியையும் ஆட மதுரை மலை போலும் தீவாயில் வாடி வதங்கியதும் வாயார கூறுகின்றான். ஆடற்கணிகை அன்பின் கருப்பொருளை பாடும் கனியமுதம் பட்டதுயர் கூறாமல் கண்ணகியை பாடும் கவியும் கவியாமோ என்ன கவி இந்த இளங்கோ உரைத்த கவிங்கிறார். சிலப்பதிகாரத்தை முழுமையா படிக்க போய் இட்டார்க்கும் தொட்டார்க்கும் பட்டாடை மாற்றி பள்ளிக்களை தேகும் குலத்திடை பிறந்தவள் நற்குலவிளக்காய் திகழ்வதுதான் வண்ண மணிவிளக்கே மாறா பெருஞ்சிறப்பு. வாவென்று தாழ்திறந்து வாசல் வழிபணிந்து கட்டிலிலும் மெத்தையிலும் கண்ணுறங்க நேரமின்றி தொட்டு விளையாடி சுகித்திருந்த நேரத்தில் நின்னலத்தை அறியானோங்கிறார் கோவலனை. நின்பெருமை உணரானோ, மோகம் தவிர்ந்ததனால் செய்துவிட்ட மோசம் அதுங்கிறார். உன்னை நடிப்பென்றான் கணிகையின் நாடகம்தான் என்றானே, யார் நடித்தார், நீயா நன்றி இல்லா கோவலனாங்கிறார். அடுத்த ஒரு கேள்வி கேட்கிறார், நீ கெடுத்தாய் நின்னை நினக்கு அவனா மணவாளன் கேட்கிறார். மாபெரும் பொன்னாரத்தை மாமிருகம் சோடுவதோ, பெற முடியா ஒன்றை சுலபத்தில் பெற்றதனால் வர முடியா வார்த்தையெல்லாம் வந்தது கோவலன் வாயில்ங்கிறார். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றது நீங்க தப்பா புரிஞ்சுக்க கூடாது. tamil இலக்கியம் முழுவதையும் கற்று ஆய்ந்து எட்டாம் வகுப்பே படித்து எட்டாவது பிறந்து எட்டாத உயரங்களை எல்லாம் எட்டி நின்ற ஒரு மிகப்பெரிய கவிஞன் உங்கள் குலத்தில் பிறந்தது உங்களுக்கு பெருமை. தொழில் அதிபர்களை விட அவன் தான் உலகம் பூரா நிற்கிறான். எங்க போனாலும் கண்ணதாசன் பாட்டு அருமையா இருந்ததுயா, சிலப்பதிகாரம் அப்படி, பரணியா அப்படி, நளவெண்பாவை எழுதுவார். தேரோடும் ஏறும் பூவிலே இளைய மாது ஒண்ணு. இந்த பழம்பா பழம்பாடல் புதுப்பாட்டுன்னு எழுதுவார். பள்ளி பணம் பார்த்தீங்கன்னா முதல் தொகுதியில. எவ்வளவு பெரிய அறிஞன், அவனுக்கு எந்த மரியாதையும் நம்ம பண்ணலையே. நம்ம தான் சிவாஜி கணேசனுக்கே விருது கொடுக்கலையே. நம்ம அவனுக்கு உலக நாடுகள்லாம் விருது கொடுத்தான், அமெரிக்கால கொடுத்தான். அவன் இவன் நம்மாளு Sivaji after all is an actor மாங்க. இது கண்ணதாசன். நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நம்மள்ட்ட இருக்கிற பெரிய ஆள்கிட்ட எல்லாம் சொல்லி அவருக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒரு விருது. இப்பெல்லாம் கவிஞன் பூரா போய் உட்கார்ந்து வாங்கிட்டு வரானே. எனக்கு தெரியும் எவன் எவன் எப்படி வாங்குறான், யாரை பிடிச்சி வாங்குறான். இதை சொல்றதுனாலே இந்த கவிஞர்களுக்கு வருத்தம். எனக்கு சபா மாதிரி ஐயா பிடிக்கிறாங்க, இல்ல பழனி பண்ண சொல்லி சொல்லுங்க ஐயா மேடதோறும் என்ன திட்டுறாருங்கிறான். அவனைத்தான் திட்டுறேன்னு அவனுக்கு தெரியுது, எனக்கு தெரியும், உங்களுக்கு அவன் யாருன்னு தெரியும். ஆனா அவன் போய் வாங்கிட்டு வந்துடுறான். எம்பி வச்சிருக்கான், மந்திரி வச்சிருக்கான், அங்க போய் உட்கார்றான், பணம் செலவழிக்கிறான். ஆனா இவர் அதுலயும் ஏமாளி இல்லையா. அவரோடு இருக்கிற வாய்ப்பு எனக்கு வேணும். என் அறையிலே அவர் படம் தான் கிடக்கும். நானும் அவரும் எப்படி ஒரு மனுஷன் இருந்தார். முத முதல்ல அவர் நான் பார்க்கும்போது அவர் கவிதை தான் எழுதி கொடுத்து விட்ட உள்ள. வானினை தொடுதல் போல வளர்ந்துட்ட தோற்றம் கொண்ட தேனினை தமிழை கவிதை தென்றலை வீசச் செய்யும் பானில வேந்தே நின்னை பாடிடும் பொருட்டால் நானும் நானிட இல்லே நீங்க நல்லதொரு கவிதை பாடன்னு எழுதி கொடுத்து விட்டேன். ஏ குட்டி கண்ணதாசனை உள்ள கூப்பிடுனார். கள்ளம் இல்லாத நல்ல ஆள். குடிக்கிறதெல்லாம் விட்டுட்டேன்டான்ட்டார் என்கிட்ட. ஏன்னா நமக்கு ஒரு பழக்கமும் கிடையாது. கூட்டம் முடிஞ்ச ஊசி போடணும் டாக்டர்கிட்ட கூட்டு போனார். எங்குள்ள ஏஎஸ் கிருஷ்ணன் ஒரு பெரிய சிறந்த ஐயங்கார். கண்ணதாசனுக்கு அவருக்கு பின்ன பிராமணங்கிட்ட ஒரு ரசனை பார்த்தீங்களா, ஆத்து கூட்டுவாங்க கண்ணதாசன் எங்க ஆத்து கூட்டுவாங்க, நான் ஆத்துக்கு ஓடி வந்துட்டார் வீட்டு. இவரை கொண்டு உட்காந்து வச்சா பெத்தடின் போடுங்கிறாரு. அவன் ஐயங்கார் அப்படி பாக்குறான் என்னைய, பிள்ளைவாள் நான் எல்லாம் விட்டுட்டேன்னாரியா, என்ன என்ன பண்ண சொல்ல நினைச்சு வாங்க போவோன்னு போட சொல்லு. அவர் உடனே சொன்னீங்க, எவ்வளவு பெரியவா, பகவான் உங்களுக்கு எவ்வளவு பெரிய அறிவும் ஆற்றலும் கொடுத்துருக்கா, நீங்க மேதேன்னா நீங்க கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள் சொன்னீங்களே, அது ஒண்ணு போதாதா? அவன் ஐயங்கார் திருவாய்மொழி இல்லையா, நீங்க இப்படிலாம் பண்ணலாமான்னா. இவருக்குன்னா என் மேல கோவம் வருது. அவன் ஒரு மாதிரி கட்டாயப்படுத்தி ஒண்ணு இல்லையா ரெண்டு ஊசி போட்டு படிதான் இறங்குறோம், டாக்டர்கிட்ட தான்டா கூட்டுற சொன்னேன், ஏன்டா பூசாரிட்ட கூட்டு வந்தேங்கிறாரு. ஓ அவன் அவன் இந்த கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள் கோபாலன் இல்லாமல் கல்யாணம் வேண்டாங்கிற வார்த்தை, இந்த அண்ணன் ஒரு கோயில் என்றால் தங்கை ஒரு தீபம் என்றோன்னு ஒரு படம் சுமித்ரா சிவாஜி அதுல எழுதின பாட்டு. அவன் நினைவு வச்சிருக்கான் ஐயங்கார். கூட்டு வந்தாச்சு, கார்ல ஏத்தியாச்சு. இன்னைக்கு மட்டும் ஒரு ஃபுல் வாங்கி கொடுக்க சொல்லேங்கிறார்.
அந்த ஊர்ல விற்கிறவன் பூரா எனக்கு என்ன பயப்படுவான். நான் எவன்கிட்ட போய் கேட்க இருக்கு? மதுரகவின்னு ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார்னு ஒரு யாதொரு பையனை கூட்டி வாங்கி கொடுறா. தப்பா எழுதுறாங்க அவரை பத்தி. சவுந்தரா கைலாசமா கூட ஒரு பாட்டு எழுதிச்சு, நல்லா இருந்தா நான் தவறான செய்தி. தடுமாறும் போதையிலும் கவிபாடும் மேதையவன் தவறாது தாளம் விழுமேனுது. குடிச்சிட்டு அவர் எழுதுனதே கிடையாது, குடிச்சிட்டு மேடைக்கு வந்ததே கிடையாது. எல்லாம் ராத்திரி வச்சுக்குவார். பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிப்பாரு, விடிய காலம் அஞ்சு மணிக்கு முடியும். பன்னெண்டு மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சு சில்க் சட்டையை போட்டு திருநீர் பூசி குங்குமம் வச்சு வந்தார்னா தெய்வம். இந்த பழக்கம் அவரை பெரியவர்கிட்ட போய் பிள்ளைகள்லாம் அழுதுருச்சுன்னு பெரியவர் ஒரு தடவை திட்டாரு, ஏன்டா குடிச்சிட்டு வம்பு பண்றேன்னு அழுதுட்டாரு. பெரியவர் என்ன குடியாரன்ட்டார். நான் கேட்டேன், குடிச்சது தானே சொன்னாருன்னு. நீ உண்மை பேசுவியன்னாரு. என்கிட்ட இல்லையா, தப்பா சொல்லல காமராஜர், நீ திருந்தணுங்கிறதுக்காக சொல்றாரு. இனிமே எப்படா திருந்த முடியும்? ஒரு உண்மையானவருங்கிறதுக்கு ஒரு செய்தி. அமெரிக்கா போறார், மூன்றாம் பிறைக்கு பாட்டு எழுதுறார் இளையராஜாட்ட. கண்ணே கலைமானே. இளையராஜாட்ட சொன்னானா, எழுதிக்கடா கடைசி பாட்டுன்னு இருக்காரு. என்னையா கடைசி பாட்டுங்க? அமெரிக்கா போறல கடைசி பாட்டுன்னு இருக்காரு. அமெரிக்கால போய் இந்த பெரிய ஓடுகிற நதியை பார்த்திருக்காரு. கூவத்தையே பார்த்த கண்களுக்கு இது என்னடா இவ்வளவு குழுகுழுன்னு இருக்குன்னு இருக்காரு. கூவத்தையே பார்த்த கண்கள்ங்கிறதுக்குள்ள அவர் பல விஷயத்தை வச்சிருக்கிறாரு. தமிழ்நாட்டு அரசியல்ல தமிழ்நாட்டுல எவனை எல்லாமே தமிழறிஞன்னு சொல்றத எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு இங்கேயே இறந்துடலாம் நினைக்கிறனாரு, இறந்துட்டார். எப்படி மனுஷன்! ஒவ்வொரு ஒவ்வொரு பாடலும் எனக்கு எல்லா பாடலும் கண்ணதாசன் தனியா பேச, ரெண்டையும் பிணைச்சா நான் கம்பனை தான் பேச முடியும். ஏன்னா அவன் தான் அப்பன். அதனால இவர் சொன்னதெல்லாம் சொல்லி நான் கம்பனை உங்களுக்கு சொன்னேன். ஆனா அவரை தனியா ஆட்டினத்தி ஆதிமுந்தி மாங்கனி காவியம் வாழ்வட்டார் கூர்மழுங்கும் வைரமணி மார்பகத்தில் தொட்டிலாடம். நீங்க ஒரு தேவாரத்தை அப்படியே வாங்கி உள்ள எழுதியிருப்பார். ஒரு தேவாரத்தை அப்படியே வாங்கி பஞ்சனைத்த மெத்தையில உடல் அணைத்து பழமணைத்த பாவை நேர் இழுத்து கொஞ்சம் வைத்து கொஞ்சம் அந்த அந்த தேவாரம் பஞ்சின் மெல்லடியாள் பங்கன் நாவுக்கரசர் பாடல் அது அப்படியே தூக்கியிருப்பார். தேவாரம் படிக்காம வருமா அது? ஆனா கடைசி நாட்கள்ல அவருக்கு கண்ணன் மீது அத்தனை காதல், ரொம்ப ரசிகர். ஒரு மேடையில சொன்னேன், நான் மட்டும் ஒரு பொம்பளையா இருந்தா உன்னைத்தான் காதலிச்சிருப்பேன், ஆனா கருத்த பெண் உனக்கு பிடிக்குமோ பிடிக்காதோன்னு. உன்னே சொன்னார், பெண்களில் நான் நிறம் பார்ப்பதில்லைன்ட்டார். ரொம்ப அதுல நீங்க எல்லாம் அதை நகைச்சுவா நினைக்கிறீங்க. நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா? உள்ளத்தில் ஒன்றும் வெளியில் ஒன்றும் பேசாத உண்மையான கவிஞனாக அவன் இருந்ததனாலே தன் வாழ்க்கையையே வனவாசம் என்று எழுதினான். தான் பண்ண தப்பு எல்லாம். இந்திய திருநாட்டில் மகாத்மா காந்தி என்கிற அந்த குஜராத் ஆயிர வைசியனுக்கு பிறகு ஒரு செட்டியார் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பகுதியை கூட ஒழிக்காமல் உண்மை எழுதினான் என்றால் அது கண்ணதாசன் ஒருவன் தான் என்று சொல்லி அவனை கம்பனோடு ஒப்பிட்டு பேச வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.